அஜித்தோட குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிள் நேத்து ரிலீஸ் ஆச்சு. இந்த பாட்டுல தளபதியை சீண்டி இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ சோஷியல் மீடியால தளபதியோட ரசிகர்கள் விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ தளபதி ரசிகர்கள் கோபப்படுற அளவுக்கு அப்படி அந்த பாட்டுல என்ன இருந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். அஜித் நடிச்சிருக்க குட் பேட் அக்லி படம் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான ஓஜி சம்பவம் சாங் நேத்து ரிலீஸ் ஆச்சு. எதிர்பார்த்த அளவுக்கு இந்த பாட்டுக்கு வரவேற்பு கிடைக்கல. கலவையான விமர்சனங்கள் தான் கிடைச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அஜித்தோட ரசிகர்களுக்கு இந்த பாடல் ட்ரீட்டா இருந்திருக்கலாம். ஆனா பொதுவான ரசிகர்களுக்கு இந்த பாட்டு ஓரளவு தான் பிடிச்சிருக்கு. இதுக்கு முன்னாடி அஜித்தோட நடிப்புல ரிலீஸ் ஆன விடாமுயற்சி படம் அஜித்தோட ரசிகர்களை ரொம்பவே சோதிச்சிருச்சு. அஜித்துக்கு ஏத்த மாஸ் சீன்ஸ் அப்படின்னு படத்துல ஒண்ணு கூட கிடையாது. அது மட்டும் இல்லாம மகிழ் திருமேனிய அவரோட கதையை எடுக்க விட்டிருந்தா கூட படம் நல்லா இருந்திருக்கும். தேவையில்லாம அஜித் உள்ள புகுந்து கெடுத்துட்டாரு அப்படின்ட்டு அஜித்தோட ரசிகர்களே பாத்தீங்கன்னா விமர்சனம் பண்ணாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அஜித்தோட ரசிகர்களுக்கு பக்காவான ட்ரீட்டா குட் பேட் அக்லி படம் உருவாயிருக்கு. இந்த படத்தோட டீசர் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. அஜித்தோட ரசிகர்கள் அஜித்தை இப்படிதான் பார்க்கணும் அப்படின்ட்டு எதிர்பார்த்தாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி இந்த படம் உருவாயிருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல குட் பேட் அக்லி படத்தோட ஃபர்ஸ்ட் சிங்கிளான ஓஜி சம்பவம் சாங் நேத்து ரிலீஸ் ஆச்சு. இந்த பாடல்ல வர வரிகள் தளபதியை சீண்டி பார்க்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு சர்ச்சை பாத்தீங்கன்னா கிளம்பி இருக்கு. அதாவது துப்பாக்கி பீரங்கி எல்லாம் ஒன்னா வந்தா ஒத்தாலா சமாளிப்பேன் அப்படிங்கிற மாதிரி இந்த பாடல்ல ஒரு வரி பாத்தீங்கன்னா வருது. சோ இதை வச்சுதான் தளபதியோட ரசிகர்கள் தளபதியை அஜித் வம்புக்கு இழுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சோசியல் மீடியால பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.